வணக்கம். நான் வந்து இப்போ இந்த ஐஐடி முதல்வருக்கு இந்த நீர் மருத்துவத்தை நிரூபிக்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்ணுறேன். இது எல்லா ஆவணத்தையும் அனுப்பிச்சி வைக்கிறேன். எல்லா ஆவணத்தையும் அனுப்பிச்சி வைக்கிறேன். என்னோடய கண்டுபிடிப்புகள் இதெல்லாம் 5 கண்டுபிடிப்பு இருக்குது. இல்லை 10 ரூபா செலவில் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதை 5 கண்டுபிடிப்பு பண்ணி சுருக்கம் இது, இதையும் வச்சுருக்கேன். அதுபோக இந்த கடிதம், முதல்வருக்கான கடிதம், 4 பக்க கடிதம், அதெல்லாம் சரிபார்க்கப்பட்டிருக்குது. இவ்வளவு தான். 4 பக்க கடிதம் அதில் வச்சுருக்கேன். கல்லூரி முதல்வருக்கான வேண்டுதல், ஐஐடி, சென்னை ஐஐடி கல்லூரி முதல்வருக்காக. அதுபோக அறிவியல் கண்டுபிடிப்பு 5ல் 1 வச்சுருக்கேன். இதெல்லாம் அனுப்ப போகிறேன். என்ன நடக்குன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இதை ஒழுங்கு, இந்த இதெல்லாம் ஒழுங்குபடுத்தி என்னோடய மகளுக்கு ஒழுங்குபடுத்தி கொடுத்துருக்காங்க. எல்லாம் தட்டச்சு பண்ணது, ஒழுங்கு பண்ணது சரியாக இருக்கா? பக்கமெல்லாம் சரியாக இருக்கா? இதை தான் அனுப்ப போகிறேன். நன்றி.